அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது new creation 21.5 channel. இந்த பனியனை போட்டாலே உங்களுக்கு தெரியணும் நீ நாங்கள் டொனேஷனுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டொனேஷன் கொடுத்த அந்த சிஸ்டருக்காக நன்றி சொல்கிறேன். 25 பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க, 25 பேருக்கு கேக் கொடுத்துருக்காங்க.
குழந்தைங்க.
டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 11 ஆக போகுது. 12 மணிக்கெல்லாம் லஞ்ச் நம்ம ரெடி ஆகிடும். 1 hour இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் ட்ராவல் வச்சுங்களேன். நம்ம இந்த டிராஃபிக்லாம் தாண்டி போகிறதுக்குன்னு வச்சுப்போம். போயிட்டு எடுத்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் டைமு. இதில் ஒரே பெரிய பிரச்சனைனா வாட்டர் பாட்டில் வாங்கணும். நீ ஃபெஸ்டிவல் ஏன்னா கடை இருக்காது. நான் லோக்கல் கடையில் தான் வாங்குறேன். அதில் வாட்டர் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாயிடும். பரவாயில்ல.
நீங்கள் வசனம் பார்க்கலாமா? கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும். இந்த டொனேஷன் வந்து நமக்கு யார் கொடுக்குறாங்கன்னா, ஷாம்லா அக்கான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர். அவங்க சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க சன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா 22 இயர்ஸ் பர்த்டே வந்து முடிஞ்சிச்சு செப்டம்பர் 13. அப்போ கொடுக்கலான்னு நினச்சாங்க, ஆனால் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அக்கா. அதுக்கப்புறமா அக்டோபர் 1ஆம் தேதி தான் எங்களை கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட கேட்டாங்க, உங்களால் டொனேஷன் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு. நாங்கள் சொன்னோம், கொடுக்க முடியும்க்கா, 2ஆம் தேதி எங்களுக்கு லீவு, அக்டோபர் 2 எங்களுக்கு லீவு, அதனால் நாங்கள் வந்து டொனேஷன் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். அக்கா வந்து பார்த்திங்கன்னா 25 பேருக்கு ஃபுட்டு, அப்புறமா 25 குழந்தைங்களுக்கு வந்து கேக்கு கொடுக்க சொன்னாங்க. நம்ம கூட சொல்லிகிட்டு இருந்தோம், சாம் வந்து பேக்கிங் கிளாஸ் போகும்போது நம்ம நிறைய கேக்கு ப்ரெட்டெல்லாம் செஞ்சு நம்ம வந்து நிறைய பேருக்கு கொடுக்கணும், அதுக்காக தான் பேக்கிங் கிளாஸ் வந்து சாம் வந்து போயிருக்காரு அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம். அக்கா கூட அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. அந்த நம்ம ஆசைப்பட்ட ஒன்று உடனே நிறைவேறிருக்குன்னா அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏசப்பா வந்து அக்கா மூலமாக இந்த கேக்கு கொடுக்குற அந்த ஒரு டொனேஷன் வந்து வாய்க்க பண்ணியிருந்தார். அதுக்காக ஏசப்பாக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அக்காக்கும் அப்புறமா தம்பி அர்ஜுனுக்கு பர்த்டே செலப்ரேஷன் பண்ணுற நம்ம அர்ஜுன் தம்பிக்கும் wish you happy happy birthday.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுட்டு கொடுக்கும்போது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வச்சுருப்போம். எப்படின்னா ஃபுட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்க் இருக்குது. ஃபுட்டு தானே எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு கிடையாது. நம்ம ஊரில் நடக்கிற சம்பவங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஃபுட்டு மூலமாக நிறைய மிஸ்யூஸ் நடக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கடத்தல் கூட நடக்குதான். அது கூட நாங்கள் கேள்விப்பட்டோம். நியூஸ்லாம் பார்க்கணும்ல நம்ம. நிறைய பேர் இன்னும் கேக்லாம் கொடுக்கும்போது இன்னும் ரிஸ்க்கு. ஏன்னா இப்போ கூட இடையில ஒரு சம்பவம்லாம் நடந்திருக்கு இந்த கேக்லாம் கொடுக்கும்போது. அப்போ எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும். ஏன் கரெக்டான இடத்துல வாங்கணும், கரெக்டான இடத்துல வந்து ஆர்டர் கொடுக்கணும். அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சோமன் ஹோட்டல் தான் வாங்குவோம். சோமன் ஹோட்டல் வந்து எம்ஆர் நகரில் இருக்குது. வெஜிடேரியன்னா நாங்கள் சோமன் ஹோட்டல் தான் வாங்குவோம். பிரியாணின்னா நாங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கோம். இது மாதிரி 2 ஹோட்டல், அந்த ஹோட்டல் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம். வேறு எங்கேயும் நாங்கள் மாற்ற மாட்டோம். ஏன்னா இடையில ஒரு இடத்துல மாற்றணும். மாற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃபுட் நல்லா இல்லை, டேஸ்ட்டாக இல்லை. சில பேர் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வெளியே டொனேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆர்டர் கொடுக்கும்போது அது தரமே இல்லாமல் நம்ம செஞ்சு கொடுத்துறாங்க. ஒரு வாட்டி நாங்கள் 50 சாப்பாடு வாங்கும்போது தரமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அது நாங்கள் டொனேஷன் கொடுத்தது, நாங்களாக எங்களுக்கு கை காசு போட்டு டொனேஷன் கொடுத்தது அந்த டைமில். அப்போ வந்து நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம், இனிமேல் நம்ம வந்து எந்த கடையில் பெஸ்ட்டோ அதுதான் நம்ம சொல்லணும். யாருன்னா நம்மளுக்கு வந்து டொனேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா கூட நாங்கள் வந்து இந்த அமௌண்ட் தான், இந்த சாப்பாடு தாங்க வாங்குவோம், இதோட கம்மியான சாப்பாடு வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தோம். ஏன்னா ஃபுட்டுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். நம்ம ஃபுட்டு கொடுக்கும்போது சாப்பிட்றவங்களுக்கு ஒரு ஃபுட் பாய்சனோ ஏதாவது ப்ராப்ளமோ ஏதாவது சப்போஸ் எதனா ஆயிடுச்சுன்னா அது முழு அதோட இம்பேக்ட்டும் நம்ம எங்கள் மேலே தான் விழும், New Creation மேலே தான் விழும். அதனால் நாங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஏன்னா இப்போ ஃபுட் டெலிவரி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவிச்ச அந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தாங்க ஒரு வீடியோவில். அதில் பார்க்கும்போது நான் பார்த்தேன் எப்படின்னா, ஃபுட்டு வந்து ஒரு இடத்துலேருந்து செஞ்சு கொடுக்குறாங்க, அதை கொண்டு போய் டெலிவரி பண்ணுற மாதிரி தான் ஒர்க்கு. ஆனால் சப்போஸ் இதில் எதனா ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இன்க்ளூடிங் ஃபுட் டெலிவரி கொடுக்குறவங்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு வந்து அதில் போட்டு அதில் சொன்னாங்க அந்த வீடியோவில். அப்போ தான் நினச்சேன், அப்போ நம்ம ஃபுட்டு கொடுக்கும்போது நம்ம என்ன தான் டொனேஷன் கொடுத்தாலும் இதில் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி இதை கரெக்ட் பண்ணோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோட்டில் இருக்கிற மக்களுக்கு நாங்கள் கொடுக்கும்போதும் சரி, எப்போவுமே இந்த ஒரு ஃபேமிலியை வந்து நாங்கள் ஞாபகம் வச்சுப்போம், எப்போவுமே இவங்களை மறக்க மாட்டோம். இவங்க வந்து எங்களோட பழைய வீட்டு பக்கத்தில் இருந்தவங்க, நாங்களும் வீடு காலி பண்ணிட்டோம், இவங்களும் வீடு காலி பண்ணிட்டாங்க. இந்த பசங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுற பசங்க, ஓகேவா. இவங்களாம் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. நம்ம நினச்சிப்போம் இவங்க பார்க்கும்போது நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிப்போம். பட் வீட்டில் இருக்கிற ஓட்டை நம்மளுக்கு தான் தெரியும். இப்போ நம்மளுக்கும் எப்படியோ அதே போல் தான் அவங்களுக்கும். அதனால் நம்ம எப்போவுமே வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கூடாது. பசங்களுக்கு நிறைய ஹெல்ப் தேவைப்படுது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட எதனா பொருள் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நாங்கள் டொனேஷன் எடுத்து கொடுப்போம். அப்புறம் அந்த பழைய ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸுலாம் இல்லை, பழைய ட்ரெஸ்ஸு, அதை நான் சொல்லிடுறேன். பழைய ட்ரெஸ்ஸு யாருன்னா கொடுத்தாங்கன்னா கூட அதை கொண்டு போய் அவங்ககிட்ட பசங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா பசங்க அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 பேர் இருக்காங்க. 8 பேர் இருக்கும்போது அவங்களுக்கு வீடு கிடைக்கிறது அவங்களுக்குலாம் கஷ்டம். சென்னையில் பார்த்தீங்கன்னா 8 பேர்னால வீடு கொடுக்க மாட்டாங்க. 2 பேர் 3 பேர்னா கூட வீடு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அப்போ 8 பேர்னா பாருங்கள். அதனால் அவங்களோட கஷ்டத்தில் நமக்கு ஒரு சின்ன பங்கு, அவ்வளோதான். அது மட்டும் தான் நம்ம அதை பண்ணுறோம். மிச்சப்படி ஃபுட் டெலிவரிங்க, ஃபுட்டு டொனேஷனுங்கிறது நார்மலாக தான் எல்லா மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் எப்போவுமே இந்த ஃபேமிலி மறக்க மாட்டோம். ஆனால் எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வந்து
நம்ம நேபாளி பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அவங்க நேபாளில் வந்து ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் போல். அது என்னென்னா அவள் கல்பனா வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ செடி நட்டி வைப்பாங்களாம், அதுலேருந்து அந்த கதிர் வந்த பிறகு அந்த கதிரை எடுத்து காதில் வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எனக்கு அது பார்க்கும்போது ஏதோ விவசாயம் சம்மந்தப்பட்டது தான் போல் அப்படின்ட்டு நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிக்கிட்டோம். ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நைல் ஃபால்ஸ் வச்சிட்ருக்கு. குழந்தைங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க சாப்பாடு கொண்டு வர்றதுக்காக.
கொண்டு வந்த பிறகு சாப்பிட்லான்ட்டு. நாங்கள் வீடு காலி பண்ணிட்டாங்க. எப்படியோ வீடு எல்லாம் கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து போயிட்டோம். இப்படி தான் எங்களுக்கு அந்த டே வந்து ரொம்ப ஜாலியாக வந்து போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி என்னென்னா லீவில், அதனால் நிறைய பேர் ரெகுலராக இருப்பாங்க பாருங்கள். அவங்கெல்லாம் இல்லை. நம்ம எப்போவுமே வந்து மூளைக்கடை பிரிட்ஜுக்கு கீழே வந்து கொடுப்போம். அங்கே இருந்த குழந்தைங்க வந்து ஒரு குழந்தைக்கு வந்து கால் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால் அவங்க வந்து ஃபுல்லாகவே காலி பண்ணி போயிட்டாங்க, அந்த ரோட்டோரமாக இருக்கிறவங்க எல்லாருமே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பார்க்குக்கு வந்திருக்கோம். இந்த பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாத்தா பாட்டி எப்போவுமே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்போவுமே நாங்கள் டொனேஷன் எடுத்துகிட்டு வரும்போது சாப்பாடு வந்து கொடுத்துருவோம். ரொம்ப வயசானவங்க. அந்த சின்னதாக ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க, அதில் தான் அவங்க 2 பேரும் தங்கியிருப்பாங்க. நாங்கள் அவங்களுக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு ஃபைனலாக முடிச்சிட்டோம். முடிக்கும் போது கரெக்டாக மணி 2 மணி ஆயிடுச்சு.
காலையில் 11 ஆகும்போது ஸ்டார்ட் பண்ணோமா ஒருக்க. இப்போ பாருங்கள் மணி 2:15. சாமுக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. வந்தோடனே சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதாம்மா, நல்லா இருக்காங்க. நம்ம எப்பவுமே அங்கே சாம்பார் சாதம், பிரிஞ்சி சாதம், வேறு என்ன வாங்கியிருக்கோம்?
சாம்பார் சாதம் அதிகமாக வாங்கிக்கிறோம்.
ஆமாம், சாம்பார் அதிகமாக கொடுத்தோம். லெமன் ரைஸ் ஒரு வாட்டி கொடுத்தோம், பிரிஞ்சி அது மாதிரி தான் நிறைய நமக்கு பிரியாணி தான் ஆர்டர் வரும்.
பிரிஞ்சு ஒரு
அது மாதிரி தான் எங்கள் அம்மா எல்லாத்துலேயும் ஒரே நைட்டி தான் போட்டுட்ருப்பா. ஆனால் நைட்டி எங்கள் அம்மா அவ்வளோ நடிச்சிருக்காங்க.
கீழே தந்தா 15 நைட்டுக்கு மேலே.
10 நைட்டி வச்சுருக்காங்க, ஆனால் போட மாட்டாங்க.
அன்னைக்கு போட்டுட்டு இருக்கப்பதான் நீங்க வாங்க, நான் என்ன பண்றது?
அக்கா அதாவது சிங்கப்பூர்ல இருக்காங்க இந்த அக்கா, சரியா? அவங்க பையனுக்கு பிறந்த நாள், 22 வயசு, பேரு அர்ஜுன். ஹாப்பி பர்த்டே சொல்லுமா.
Happy birthday Arjun, God bless you.
கொடுத்து உமக்கு பிரியமாக வளர பிள்ளையாக நீங்க மாற்றி இன்னும் அநேக பேருக்கு அந்த நாட்டில் எடுத்து உபயோகிக்க நீங்க பயன்பட்டு பெருக செய்யுங்க ஆண்டவரே, ஆமென். இந்த வீடியோ பார்க்குற எங்க சப்ஸ்கிரைபர் வியூஸ்க்காகவும் ஜெயிக்கிறோம், அவங்களையும் ஆசீர்வதிங்க. ஃபேமஸான ஹோட்டல்.
ம், நல்லா தான் இருக்குமா, சூப்பரா இருக்கு தக்காளி சாதம்.
இங்கே வேணும்னா நம்ம ஒரு நாளைக்கு 2 நாள் முன்னாடி ஆர்டர் கொடுத்தா தான் கிடைக்கும்.
ஆ,
திடீர்னு போய் கேட்டால் தரமாட்டாங்க.
சரி சரி.
வெஜிடேரியன்லேயும் இப்போ அங்கே ஏரியாவில் அதுதான் பெரிய ஹோட்டல்.
ம்.
இப்போ கேக் ரெடி ஆயிடுச்சு.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஃபுட்டையும் கேக்கையும் ஒரே நேரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணலை. காரணம் பார்த்திங்கன்னா கேக் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு மட்டும் கொடுங்கன்ட்டாங்க சிஸ்டர். அதனால் சின்ன பசங்களை மட்டும் கவர் பண்ணலாம். அதுவும் நல்ல ஒரு ஐடியாவாக இருந்தது. ஏன் ஒரே இடத்துக்கு ரெண்டுமே கொடுக்குறத விட கேக் வந்து சின்ன பசங்களுக்கு கொடுத்தா அது ஒரு நல்லாயிருக்கும்ல, குழந்தைங்களுக்கு அது பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு கொடுக்குறது ஒரு ஓகே நல்லது அப்படின்னு நினச்சோம். ஆனால் நம்மளுக்கு வழக்கமாக பார்த்திங்கன்னா இந்த பிரிட்ஜு கீழே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. நாங்கள் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதனால் அவங்கள அப்புறப்படுத்திட்டாங்க. அதனால் சின்ன பசங்க இல்லை. ஆஃப்னேஜுக்கு எதனா போகலாம் பார்த்தா நம்மக்கிட்ட 25 கேக்கு தான் இருக்குது. நம்ம தெரிஞ்ச ஆஃப்னேஜ்லாம் பார்த்திங்கன்னா 60 பசங்க இருக்காங்க. நம்ம 25 கேக் எடுத்துகிட்டு போக முடியாது. நாங்கள் என்ன பண்ணோன்னா இதை விட கம்மியான கேக் வாங்கலாம் பார்த்தா கேக்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. கேக் கொஞ்சம் காஸ்ட்லியாக கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் கொஞ்சம் நல்லது. அதான் நான் சொன்னல முன்னாடி சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்குறோங்கிறதுக்காக நான் ஏதோ ஒன்று கிடைக்கிறது கொடுக்கக்கூடாது, பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஐடியா பண்ணோம். அதனால் நம்ம தெரிஞ்ச பசங்க, அப்புறம் குட்டி குட்டி பசங்க நம்ம தெரிஞ்சவங்களாம் இருக்கிறாங்க அங்கங்கே, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் போயிட்டு கொடுத்துட்டு வந்தோம். அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?